நாம் போகிற இந்த குடைவரை கோவிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது எங்கே, எந்த இடத்துல இருக்குது, இதை கட்டணது யார், இதனுடைய ஸ்பெஷாலிட்டி சிறப்பு என்ன?
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க தலவானூர் குடவரை கோவில்னு சொல்லுவாங்க.
செஞ்சிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தலவானூர்.
தலவானூர் கோவில்.
சரி.
அதாவது 7ஆம் நூற்றாண்டுல ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்பு முதல்ல கருங்கல் பயன்பாட்டை கொஞ்சம் கட்டின கோவில்னா அது இதுதான்.
ஆ
இது ரெண்டாவது கோவில். இது ஆக்சுவலாக இது முதல் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு மண்டகப்பட்டு அப்படின்னு.
சரி.
அவரு ரெண்டே ஒரே மன்னர் தான் கட்டினாரு. முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன் அவர் தான் கட்டியிருக்காரு.
ம்.
அவங்க எப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து செங்கல், சுதை, சுண்ணாம்பு, மரத்தை கொண்டு தான் கோயிலை கட்டுவாங்க.
மரம் கோயிலை கட்டினாங்க.
அதெல்லாம் இல்லாம நான் கருங்கல்லை கொண்டு கட்டியிருக்கேன், என்ன ஒரு விசித்திர சித்தன் அழைக்கணும் அப்படின்னு மண்டகப்பட்டு கோவில் இருக்க கல்வெட்டுல குறிப்பிட்டிருப்பாரு.
விசித்திர சித்தனாக சித்திரனாக
என்ன விசித்திர சித்தன்.
அப்படி என்னை அழைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, கல்வெட்டுல அவரே குறிப்பிட்டிருக்காரு.
ஓ சரி.
அவரோட ரெண்டாவது கோயில் தான் இது. நீங்க மண்டகப்பட்டு பாத்தீங்கன்னா பேசிக்கா ஜஸ்ட் குடைஞ்சிருப்பாங்க.
ஆ
உள்ள வந்து அந்த சாமி கருவறை மட்டும் 3 இருக்கும்.
ஆ ம்.
இதுல கொஞ்சம் துவாரபாலர்கள், அங்கங்க அந்த சின்ன சின்ன கொடிமங்கை கொடியெல்லாம் ஒரு மாதிரி வந்து அலங்காரமா கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓ.
இந்த ஆலயத்தை வந்து சத்திரமல்லீஸ்வரர் அழைப்பாங்க. அது அவரோட இன்னொரு பட்ட பெயர் தான் கூட்டு ஈசனுக்கும் சேர்த்து வச்சிருக்காரு அவரு.
அப்போ இப்போ நம்ம போகிற இந்த குடைவரை கோயிலுக்கு பேர் வந்து சத்திர மல்லேஸ்வரர்.
சத்திரமல்லீஸ்வரர். ஆமா, அவரோட சத்துருமல்லேஸ்வரர் அவரோட பட்ட பெயர் தான் அது.
சத்துரு மல்லேஸ்வரர். சத்துரு மல்லேஸ்வரர்.
அவரோட பட்ட பெயர் தான் அது.
அவர் பேர்லேயே கோவிலா?
அவர் பேர்லயே வச்சிருக்காரு.
இல்லை அவர் பேர் வச்சு நம்ம ஆளுங்க எதனா பேர் வச்சுட்டாங்களா?
இல்ல இல்ல இல்ல, அவர் பேர்ல தான் இன்னமும் இது இருக்கு.
சத்துருமல்லேஸ்வரர் ஆலயம் மலைக்கு உள்ள மலையை கொடைஞ்சி இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
கோவில். அதாவது இந்த கோவில் வந்து தெற்கு புறத்தை நோக்கி குடைஞ்சிருக்காங்க. ஆனா உள்ள இருக்க இறைவன் சிவபெருமான் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாரு.
ஓ ஹோ ஹோ ஹோ.
அது ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் இது.
ஓ, தெற்கு முகப்பு வந்து தெற்கு, உள்ளே இருக்கிற சிவன் வந்து
ஆமா, தெற்கு, கிழக்கு.
கிழக்கு. வா, பிரம்மாண்டமாக இருக்கு. இது மல்ல பாறைகளை ஒன்று மேலே ஒன்று அடுக்குனா மாதிரி தெரியுது இது.
அது இந்த செஞ்சியோட புவியியல் அமைப்பே அப்படித்தான்.
ஆ, மலையாக அப்படியே ஒரு ஒட்டு மொத்த மலையாக இல்லாமல் பெரிய பெரிய பாறையை ஒன்று மேலே ஒன்று அடுக்குனா மாதிரியே இருக்கு.
நீங்க தமிழ்நாட்டுல எங்கேயுமே ஆமா, அது வந்து செஞ்சியோட நீங்க தமிழ்நாட்டுல எங்க பயணிச்சாலும் இப்படி ஒரு மலைகளை பார்க்க மாட்டீங்க.
ஆ
ஏன்னா மற்ற தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் மண் மலையாகவும் ஒரு பெரிய பாறையாகவும் இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ஆ, பெரிய பாறையாக இருக்கும்.
ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பாறையில கொட்டி வச்சது போல இருக்கும். அது இந்த இதோட ஸ்பெஷல், செஞ்சியோட ஸ்பெஷல்.
ஆ, செஞ்சியோட ஸ்பெஷலே தான்.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே இப்படி இந்த மலைகள் வந்து இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அம்பியில வேணா லைட்டா அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம்,
ம் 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 ம்.
கர்நாடகா அம்பியில.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மலை அமைப்பு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்கு இந்த மண்ணை சுற்றி.
ஆஹா, பிரமாதம். குடைவரை கோவில் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி ஒரு குடைவரை கோவிலுக்குள்ளே போகிறோம். சத்துருமல்லேஸ்வரர் ஆலயம், சிவன் கோவில் தாங்க. என்னுடைய சிவனை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பக்கம் இருக்காங்க துவாரபாலகர், அப்பயே செதுக்கியிருக்காங்க.
ஆமா ஆமா.
1400 வருஷத்துக்கு முன்பே குடைவரை கோவிலில் துவாரபாலர்களை செதுக்கியிருக்காங்க.
நீங்க அந்த கோவில்ல மண்டகப்பட்டுல பாத்தீங்கன்னா துவாரபாலர்கள் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி தூண்ல வந்து வேலைப்பாடுகள்லாம் இருக்க மாட்டாது.
சிவனடியார் கூட வந்து
பூவு, இது மேல இருக்க அந்த பூத கணங்கள்லாம் இருக்காது
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
அந்த கோவில்ல. அது பேசிக்கா ஜஸ்ட் ரெண்டு துவாரபாலர்கள் மட்டும், அப்புறம் கோவிலுக்கான கருவறை மட்டும்தான் இருக்கும் மண்டகப்பட்டுல.
ஆ இது பூதகணங்கள்லாம் இருக்கே மேலே.
இதுல வந்து கொஞ்சம் அப்படியே பூதகரணங்கள், அந்த கொடி மாதிரி கொடுத்துருப்பாங்க, பூக்கொடிகள்.
ஆஹா, ஓம் நமச்சிவாயம்.
அப்படியே பாறையே கேக் போல கட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க.
நண்பர்களே, வரலாற்று சிறப்புமிக்க 1400 வருடங்களுக்கு முற்பட்ட சத்துருமல்லேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு உள்ள மலையை குடைஞ்சு கட்டப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே தான் வந்திருக்கோம்.
அதே மாதிரி இது இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பெரிய சிவலிங்கமா இருக்கு. ஆனா உள்ள போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதா இருக்கும். இது வந்து தாய் பாறையிலேயே இந்த சிவனை புனைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல வரது புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓஹோ, புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா உங்களுக்கு பெரிய சிவன், இது எப்படி நீங்க உள்ள கொண்டு போவீங்க?
ஆ ஆ இந்த அளவு சின்னதாக இருக்கு, வாயிலுடைய அளவு சின்னதாக இருக்கு.
அதனால என்னன்னா உங்க குடையை பார்த்து இந்த சிவபெருமானோட உருவத்தையும் குடைஞ்சிருக்காங்க. வாயில் சின்னதா இருக்கு அப்படின்ற பட்சத்துல வெளியே செஞ்சு எப்படி உள்ள
அப்போ வெளியே செஞ்சு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே தாய்ப்பாறையிலே செதுக்கியிருப்பாங்க அப்படி.
செதுக்கிருப்பாங்க. அது ஒரு பிரம்மாண்டமான சிறப்பு இந்த கோவில்ல.
ஆமாம், இதனுடைய வாசலுடைய அகலத்துக்கும் அதுக்கும் அதிகமாக இருக்குது.
அருண், இது எப்போ ரினியூ பண்ணாங்களா?
ஐயோ, இதெல்லாம் அந்த காலத்துல தான் ஐயா.
இல்லை இல்லை, இது வெள்ளையா இருக்குதே,
அது இப்போ நம்ம ஆட்கள் பூசுறது தானே எல்லாம்.
க்ளீன் பண்ண மாதிரி இருக்கு.
பூரா விபூதி தான் பூசிருக்காங்க.
சத்துருமல்லேஸ்வரர், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சத்துருமல்லேஸ்வரர், மிக பிரம்மாண்டமான சிவலிங்கம். ஆனால் வாயிற்படி வாயில் அகலம் குறைவாக இருக்கிறது. இதை செய்து உள்ளே கொண்டு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே இது தாய்ப்பாறையோடு மலையிலேயே குடைந்து செய்யப்பட்ட சிவலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த குடைவரை கோவிலுக்கு அவ்வளவு விசேஷமான பெருமை மிகு அந்தஸ்து அளிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல தனியா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா டூ வீலர் வரலாம்.
சத்துருமல்லேஸ்வரர் ஆலயத்தை மலைக்கு உள்ளே குடையப்பட்ட கோவிலை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே.
ஸ்க்ரீன் காமிக்கவே இல்லை. வீடியோ எடுத்து.
ஃப்ளாஷ் பண்ணுறாங்க.
ஓ, ஃப்ளாஷ் அடிச்சு
அவர் எடுக்கிறாரு.
அது கிளியராக இருக்கு.
அதான் அந்த ஃப்ளாஷ் போட்டுங்க.
அவர் ஃபோட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்தது உள்ள லைட்டிங் கிளியராக இருக்கு.
ம்.